வணக்கம் நண்பர்களே, நானும் உங்கள் பாருங்கள். பக்கத்தில் கம்பு செய்கிறாங்க, குருவி கூடு கட்டிக்குது பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் அவங்களுக்கு வந்து சொந்தமாக்கிடுச்சு பாருங்கள். கூடு எவ்வளோ அழகாக கட்டிக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் முட்டைலாம் எடுக்கணும். இப்போ தான் கூண்டு கட்டிக்கிறாங்க. ஆனால் கம்பு அறுக்குறாங்க. இனிமேல் எங்கே போய் கட்டுன்னு தெரில. பாவம் குருவி பாவத்தில் விட்டாங்க இவங்க பாவம். பாருங்க, இதே ஒரு குருவி கூடு பாருங்க, மூணு கூடு கட்டிக்குது இங்கே தொடர்ந்து பக்கத்தில் பக்கத்தில்.
குஞ்சு வச்சுதா எல்லாம் போட்டா எடுத்து போய் ஏன்னா உனக்கு என்ன வருத்தாடா கரும்பு கொஞ்சம்.
பாருங்க நண்பர்களே, இந்த கம்பை நம்பி கூடு கட்டி வச்சுக்குது. மூணு கூடு எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்கும். நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு வீடு கட்டுறதே கஷ்டமாகுது. அதை வாயாலே கட்டிருக்கோம். குருவி கூடுங்க பாருங்கள், மூணு கூடு கட்டிக்குது நண்பர்களே. ஆனால் இவங்க கம்பில் அறுக்குறாங்க பாருங்கள். நியாயமா இது அநியாயமா நீங்களே சொல்லுங்கள். கம்பு அறுக்கலாமா? கஷ்டப்பட்டு மூணு கூடு கட்டிக்குதுங்க பக்கத்தில் பக்கத்தில். எங்கே போய் கட்ட போகிறதுன்னு தெரியல. இது கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். தொடர்ந்து புது புது வீடியோ போடுறேன் உங்களுக்கு.